அணில் வெறும் விலங்கல்ல, அது ஒரு இயற்கை பொறியியலாளர். எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக நம்மளுடைய வீட்டை சுற்றிலும் அங்கும் இங்கும் வந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய வகை விலங்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து அணில் தான். ராமர் பாலம் கட்டிய காலத்தில் அவருக்கு வந்து சிறிய அளவில் உதவி புரிந்தது வந்து இன்று முதல் விதை பரவல் மூலம் பெரிய மரங்கள் வளர காரணமாக இருப்பது வரை பல வகையில் உதவி புரியக்கூடியது தான் இந்த அணில். அணில் பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அணில்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்காலத்திற்கு தேவைப்படும் தாவர வகை கொட்டைகள் போன்ற உணவுகளை தரையில் வந்து குழி தோண்டி மறைத்து வைக்கும் குணமுடையதாம். பல நேரங்களில் அது மறைத்து வைத்த இடத்தை வந்து மறந்து விடுறதால அந்த விதை முளைத்து மரமாக வந்து வளர்ந்து விடுமாம். அணிலின் உதவியால தான் இவ்வாறு செழித்தோங்கி வளரக்கூடிய மரங்கள் வந்து பூமிக்கு ஒரு வரப்பிரசாதமாகவும் ஆகிவிடுகிறதுன்னே சொல்லலாம். அணிலின் கூர்மையான முன் பக்கத்து பற்கள் வந்து இடைவிடாது வளர்ந்து கொண்டே இருக்கும். அவற்றை வந்து தனக்கு தேவையான அளவில் வைத்து பராமரிக்க அணில் எந்த நேரமும் மரப்பட்டை, கிளை, ஓயர், பிளாஸ்டிக் பைப் போன்ற ஏதாவது வந்து கடித்து கொண்டே இருக்கும். அந்த பழக்கத்தை அதன் குறும்பு என நாம நினைப்பது தவறு. அதாவது மரத்தின் மீது கூடு கட்டி மரங்களிடையே வந்து சுற்றி திரியும் அணில்களையே நாம பார்த்திருப்போம். இதை தவிர்த்து வந்து தரைக்கடியில குழிகளை தோண்டி அதற்குள்ள வாழ்ந்து வரக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறதா. குழிகளுக்குள்ள வந்து பெட்ரூம், பேபி ரூம், மற்றது வந்து உணவு சேமிப்பாறை என பல பிரிவுகளும் வந்து இருக்கிறதா. இந்த வகை அணில்கள் மரத்துல வந்து ஏறி வந்து பாத்தீங்கன்னா சுற்றி திரிவதை விட தனது குடும்பத்தின் பாதுகாப்பிற்கே முன்னுரிமை வந்து அளித்து வந்து வருகிறதா. அதாவது பாத்தீங்கன்னா அடர்ந்த மோடிகளுடைய அணிலின் வந்து அழகிய வால் அதற்கு வந்து பல வகையில உதவி புரியும் உதாரணமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா அணில் புத்திசாலித்தனமும் தாந்திரமும் வந்து உடைய விலங்காக இருக்கிறது. அது ஏதாவது ஒரு தாவர கொட்டையை குழிக்குள்ள வந்து பதுக்கி வைக்க முயலும் போது யாராவது அதை பார்த்து கொண்டிருந்தாலே அந்த இடத்துல வந்து கொட்டையை புதைத்து விட்டது போல வந்து பாசாங்கு செய்யுமாம். ஆனால் நிஜத்துல பார்த்தீங்கன்னா அதை வேறொரு இடத்துல கொண்டு போய் வந்து பதுக்கி விடுமாம். பறக்கும் அணில் என கூறப்படும் ஒரு வகை அணில் நிஜத்துல வந்து பறவையை போல் பறக்கிறதில்ல. அதாவது பார்த்தீங்கன்னா அதன் முன்னங்கால் மற்றது பின்னங்காலுக்கு இடையில வந்து தோலிலான ஒரு மடல் போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதா. அணில் குதிக்கும் போது இந்த மடல் போன்ற அமைப்பு பாரசூட் போல விரிந்து அதை வந்து ஒரு மரத்துல இருந்து மற்றொரு மரத்திற்கு வந்து காற்றில வந்து சறுக்கி கொண்டும் சென்றடைய உதவுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா அணிலின் கணுக்கால் வந்து சுழல்வது போன்ற ஒரு அமைப்பு கொண்டுள்ளதால் தான் அவற்றின் உதவியால் வந்து மரப்பட்டைகளை வந்து பற்றி கொண்டு மரங்களில எந்த திசையிலையும் உறுதியுடன் ஏறவும் இறங்கவும் முடிகிறதா.
அணில்கள் சிறப்பான கற்றல் திறனும் கொண்டவை. இதன் காரணமாகத்தான் மனித கூட்டம் நிறைந்த நகரங்கள்லையும் கூடு கட்ட வந்து தகுந்த ஒரு இடத்துல கூடு கட்டியும் பறவைகளுக்கு வைக்கக்கூடிய உணவை தானும் பகிர்ந்து உண்டுமாம். அதாவது தனக்கான வாழ்வை வந்து சிறப்பாக அமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். அபாயத்தை உணரும் போது எச்சரிக்கை குரல் எழுப்பியும், அதாவது வாலசைவு மற்றது உடல் மொழி மூலமும் செய்தியை மற்ற அணில்களுக்கு தெரிவித்தும் தனது இனத்தை காக்கும் குணம் கொண்டது தான் இந்த அணில். அதாவது குழி அணில்கள் குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா குளிர்கால உறக்கம் கொள்வது வழக்கம். அதே போல் வந்து மரத்தில் வாழ்கிறது வந்து தங்கள் கூட்டிலேயே தங்கி வந்து பதுக்கி வச்சிருக்கக்கூடிய உணவை உட்கொண்டு காலத்தை வந்து கழிக்குமா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.